அந்த ஆங்கில படைகளை விரட்டி அடித்ததில் மருதநாயகம் சாம்பவருக்கும் நம்மளுடைய அன்னை குயிலி பரட்சிக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையல்ல. நம்மளுடைய தியாகத்தாயை மக்கள் தேச கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக புகழ் வணக்கம் செலுத்துவதில் மக்கள் தேசம் பெருமிதம் கொள்கின்றோம். பட்டியலினமாகிய நாம் தியாகத்தாய்க்கு அனைத்து பட்டியலின சகோதரத்துவ அமைப்புகளும் திரளாக ஒன்று சேர்ந்து எந்தவித ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் முதல் சுதந்திர போராட்ட தற்கொலைப்படை தியாகி அன்னைக்கு நாம் மரியாதை செலுத்துவதில் தான் நாம் பட்டியலினத்தினுடைய ஒரு ஒற்றுமையை இந்த உலகத்திற்கு பறைசாற்ற முடியும். ஆகவே நாம் வருங்காலங்களில் நம்மளுடைய தியாக தலைவி, நம்மளுடைய தியாகத்தாய் குயிலி பரட்சிக்கு பட்டியலினத்து அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் புகழ் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதை மக்கள் தேசத்தினுடைய கோரிக்கையாக, அகில இந்திய ஆதிதிராவிட பறையர் பேரவையினுடைய வேண்டுகோளாக வைத்து, இனி வருங்காலங்களில் நம்மளுடைய தியாகத்தை புகழஞ்சலியை போற்றும் வகையில் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஜெய் பீம்.
காசு.